வெளிநாட்டிலிருந்து உணவுப் பொருட்களை இந்தியாவிற்குள் தடையற்ற வகையிலே இறக்குமதி செய்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி அரசு உலக வர்த்தக கழகத்தில் ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இந்த உணவு தானியங்களை இங்கே வணிகம் செய்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய ரேஷன் கடைகள், இங்கே விவசாயிகளிடமிருந்து மானிய விலையில் அல்லது விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யக்கூடிய தானியங்கள், அந்த விவசாயிகளுக்கு அந்த சிறந்த விவசாயத்தை செய்வதற்காக கொடுக்கப்படக்கூடிய மானியங்கள், இவை அனைத்தையும் நிறுத்துவதாக இந்திய அரசு வெளிநாடுகளிடத்திலே, உலக நாடுகளிடத்திலே ஒப்புதலை எழுதி கொடுத்துவிட்டு வந்திருக்கிறார்கள். இதன்படி தானியங்கள் வெளிநாடுகளிலிருந்து மிக குறைந்த விலையிலே இந்தியாவிற்குள் எந்த நாடு வேண்டுமானாலும் இறக்குமதி செய்து கொள்ளலாம், எந்த நாடு வேண்டுமானாலும் இங்கே கொண்டு வந்து வணிகம் செய்து கொள்ளலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்திய அரசு எந்த விதமான மானியத்தையும், குறிப்பாக உரம், மின்சாரம் போன்ற மானியத்தை கொடுக்க மாட்டார்கள். இரண்டாவதாக, இந்த விவசாயிகள் உற்பத்தி செய்த தானியங்களை, அரிசி, கோதுமை போன்ற தானியங்களை இந்திய அரசு கொள்முதல் செய்து கொள்ளாது. ஆக இந்திய அரசு இந்த தானியங்களை கொள்முதல் செய்யவில்லை என்றால் இவற்றை பாதுகாப்பதற்குரிய இந்திய அந்த உணவு கழகம், ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலே அவர்கள் உணவு தானியத்தை சேமித்து வைக்க மாட்டார்கள். இந்த உணவு தானியத்தை சேமித்து வைக்கவில்லை என்றால் ரேஷன் கடைகளிலே அவர்கள் மக்களுக்கு நியாய விலையிலே தானியங்களை குறைந்த விலையிலே விற்பதென்பது நின்று போய்விடும். ஆக வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இறக்குமதி செய்யப்படுகின்ற இந்த உணவு தானியங்களுக்கு இங்கே எந்த விதமான போட்டியும் இருக்கக்கூடாது என்றும், அரசே குறைந்த விலையிலே ரேஷன் கடைகளிலே தானியங்களை விற்பதனால் வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு உள்நாட்டிலே சந்தை இல்லாமல், வியாபாரம் இல்லாமல் நட்டம் அடைந்து விடுவார்கள் என்கின்ற காரணத்தினால் ரேஷன் கடைகளை, அந்த ஒட்டுமொத்தமான கொள்முதலை, அந்த உணவு தானியங்களை சேமித்து வைக்கக்கூடிய கிடங்குகளை, இவை அனைத்தையும் மூடுவதாக சர்வதேச ஒப்பந்தத்திலே இவர்கள் கையெழுத்திட்டு வந்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையிலே விவசாயம் என்பது முற்றிலுமாக அழிக்கப்படும். ஏனென்றால் விவசாயிகளுக்கு எந்தவித மானியம் கொடுக்கப்பட மாட்டாது. இரண்டாவதாக, விவசாயி உற்பத்தி செய்த அந்த விளை பொருட்களை, தானியங்களை இந்த அரசு கொள்முதல் செய்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் இதுவரை விவசாயத்தை பாதுகாக்க முடிந்திருக்கிறது. இனிமேல் அரசு இந்த விளைபொருட்களை கொள்முதல் செய்யாது. ஆக கொள்முதல் செய்யவில்லை என்றால் இந்த விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை எங்கே விற்பார்கள் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஏற்கனவே தக்காளி போன்றவற்றை எல்லாம் அவர்கள் சாலையில் கொட்டுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். அதுபோல இனி அரிசியையும் கோதுமையையும் அவர்கள் உற்பத்தி செய்து விற்பனை செய்வது என்பது சாத்தியமில்லாமல் போய்விடும். அடுத்தபடியாக, ரேஷன் கடைகளிலே மானிய விலையிலே அல்லது குறைந்த விலையிலே அல்லது நியாய விலையிலே அனைத்து மக்களுக்கும் உணவு கொடுத்தால் இங்கே இருக்கக்கூடிய வால்மார்ட் போன்ற கம்பெனிகள், வெயிட்ரோஸ் போன்ற கம்பெனிகள் இவைகளெல்லாம் இங்கே உணவு தானியங்களை விற்க முடியாது, இவர்கள் போட்டி போட்டு லாப விலையில் விற்க முடியாது என்கின்ற காரணத்தினால் இந்த ரேஷன் கடைகளை மூடுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இதைத்தான் இந்த உலக வர்த்தக கழகத்திலே இந்திய அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. இது எதற்காக ஒப்புதல் கொடுத்திருக்கிறது என்றால், உலக நாடுகளுக்கு இடையே தடையற்ற ஏற்றுமதி இறக்குமதியை செய்வதற்கான ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறார்கள். அதன்படி உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளிலும் சுங்கவரி அல்லது இறக்குமதிக்காக செய்யக்கூடிய எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்கான வரி என்பது ஒரே அளவாக மாற்றப்படும் என்கின்ற அந்த விதியை கையெழுத்திடுவதற்காக இவை அனைத்தையும் இந்திய அரசு பலி கொடுத்திருக்கிறது. இதன்படி பெரிய நிறுவனங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள், மேற்குலக நாடுகள் பெருமளவில் லாபம் அடைய போகின்றன. ஆனால் இந்தியாவிற்குள் விவசாயிகள் அழிக்கப்படுவார்கள். இங்கே உணவு கொள்முதல் என்பது நிறுத்தப்படும். மூன்றாவதாக ரேஷன் கடைகள் படிப்படியாக மூடப்படுவது மட்டுமல்லாமல் இந்த ரேஷன் கடையில் கொடுக்கப்படக்கூடிய உணவுப் பொருள்களுக்கு பதிலாக இவர்கள் நாங்கள் உங்கள் பணத்தை நாங்கள் உங்களுடைய வங்கி கணக்கிற்கு செலுத்துகிறோம், ஆதார் அட்டைக்கு செலுத்துகிறோம் என்று இந்த அரசு சிறிது சிறிதாக அந்த மானியத்தை முழுவதுமாக நிறுத்தப் போகிறது. ஆக ஏழை எளிய மக்களுக்கு உணவு கிடைக்காது. சந்தையிலே வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் மிக மிக அதிக விலையிலோ அல்லது அவர்கள் நிர்ணயித்த விலையிலோ விற்க முடியும். சந்தை விலையிலே உணவுப் பொருளை வாங்க ஆரம்பித்த காரணத்தினால்தான் கடந்த நூற்றாண்டுகளில் பார்த்தோம் என்றால் பஞ்சம் என்பது உருவாக்கப்பட்டது. செயற்கை பஞ்சம் என்பது இப்படியாகத்தான் உருவாக்கப்பட்டது. இந்த செயற்கை பஞ்சத்தை இங்கே இருக்கக்கூடிய வணிகர்கள் தானியங்களை பதுக்கி வைப்பதன் மூலமாகவும் செயற்கையாக அதற்குரிய ஒரு சந்தை ஏற்படுத்துவது, டிமாண்ட் சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் டிமாண்ட், இது அவர்கள் ஏற்படுத்துவதன் மூலமாக அந்த பொருளுடைய விலை ஏற்ற முடியும், இறக்க முடியும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா காய்கறிக்கு அப்படியாகத்தான் விலை ஏறுகிறது, இறங்குகிறது. அது அப்படியாகத்தான் பெட்ரோலியத்திற்கு விலை ஏறுகிறது, இறங்குகிறது. இதை போல அரிசிக்கு, கோதுமைக்கு, அத்தியாவசிய தானியங்களுக்கும் விலை ஏற்றுவதோ இறக்குவதோ அல்லது கிடைக்காமல் போவதோ செய்வார்கள். ஆகவே பணம் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் அரிசி போன்ற அத்தியாவசிய தானியங்களை வாங்க முடியும். அது இல்லை என்றால் உங்களுக்கு உணவு தானியம் என்பது கிடைப்பதற்கு எந்த வழியும் செய்யப்பட மாட்டாது என்பதை இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு கையெழுத்திட்டு வந்திருக்கிறது. பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியின் என்ன பதில் சொல்கிறார்கள் என்றால், இல்ல உணவு பாதுகாப்பு மசோதாவில் கையெழுத்திட்டுக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அது 2013 2014 அந்த கதை முடிந்து போகிறது. அதற்கு பிறகு 2015 டிசம்பரிலே இந்த ஒப்பந்தத்திற்கு இவர் கையெழுத்திட்டு வந்திருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தங்கள் நடைபெறும் காலமெல்லாம் இதை பற்றியான விவாதங்கள் வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்தியாவிலே மாட்டுக்கறி போன்ற பிரச்சனைகளை எழுப்பி மக்களை திசை திருப்பி இருக்கிறார்கள். இதை குறித்த விவாதங்களை இங்கே நடத்த முடியாமல் போனதற்கு காரணமும் இந்த சூழ்நிலைதான். இதற்காக தான் ஹைதராபாத்தில் பல்கலைக்கழகத்திலே ரோஹித் வெமுலா பிரச்சனையிலிருந்து ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நடந்த பல்வேறு பிரச்சனைகளை பாரதிய ஜனதா கட்சி இந்த மக்களை, ஊடகத்தினை, அனைத்து மக்களையும் திசை திருப்பியிருக்கிறார்கள். இதற்காகத்தான் இத்தனை நாடகங்களை நடத்திவிட்டு இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். நீங்கள் இதற்குரிய ஆதாரத்தை கேட்டீர்கள் என்றால் இந்த ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவோ அல்லது ரேஷன் கடைகள் மூடுவதை பற்றியோ இதற்கான ஆதாரம் என்ன என்று கேட்டீர்கள் என்றால், கடந்த 2 வருடத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த அமைச்சர்கள் கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே விவசாயத்திற்கான மானியம் குறைக்கப்படும் என்பதை சொல்லியிருக்கிறார். இதற்கு முன்பு இருந்த பிரதம மந்திரி மன்மோகன் சிங் அவர்கள் விவசாயிகளே விவசாயத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தபடியாக இந்த ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய உணவு தானியத்தை சேமித்து வைக்கக்கூடிய கிடங்குகள் திறம்பட நடைபெறவில்லை, அவர்கள் திறமையாக அந்த கிடங்குகளை நடத்தவில்லை, ஆகவே அவற்றை தனியாருக்கு கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசினுடைய அமைச்சர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவை அனைத்துமே ஊடகத்தில் செய்தியாக வந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இப்பொழுது கேஸ் மானியத்திற்கு எப்படி அந்த மானியத்தை நாங்கள் பணமாக கொடுக்கிறோம் என்று சொன்னார்களோ, இதே போல ரேஷன் கடைகளிலே கொடுக்கக்கூடிய உணவு தானியங்களுக்கு பதிலாக நாங்கள் பணத்தை கொடுக்கிறோம் என்றும் இவர்கள் பேசி வருகிறார்கள். ஆக அதற்காகத்தான் இவர்கள் ஆதார் அட்டை என்கின்ற திட்டத்தை முன்வைத்திருக்கிறார்கள். உலகத்தில் வளர்ந்த நாடுகளில் கூட ஆதார் திட்டம் என்பது தோல்வி அடைந்திருக்கிறது. உலகத்தில் எந்த நாட்டிலுமே இது வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதை தெரிந்த பிறகும் கூட பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை இதற்கு இந்திய அரசு ஒதுக்கியிருக்கிறது என்றால் இந்த ரேஷன் கடைகளை மூடுவதற்காக ஒதுக்கியிருக்கிறார்கள். இந்த திட்டத்திற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் உடன்பட்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய சிபிஎம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதை குறித்து எந்த வார்த்தையும் பேசாமல் இதுவரை கள்ள மௌனம் காக்கிறார்கள். இந்தியாவிலே பாராளுமன்றத்திலே மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அரசு இதுவரை ஒரு வார்த்தை பேசவில்லை. இதன் காரணமாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் எல்லாம் இலவசத்தை, மானியத்தை ஒழிக்கப் போகிறோம் என்று அவர் பேசி வருகிறார்கள். ஏனென்றால் இனிமேல் இலவசத்தையோ மானியத்தையோ கொடுப்பது என்பது இந்திய அளவிலே, சர்வதேச அளவிலே சட்ட ரீதியாக சாத்தியமில்லை. இதை இந்த தருணத்திலே, தேர்தல் தருணத்திலே நாங்கள் மக்கள் முன் கொண்டு செல்ல விரும்புகின்றோம். ஏனென்றால் இந்த பிரச்சனையை குறித்து கடந்த வாரம் நாங்கள் வைத்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது பெருமளவிலே பல லட்சக்கணக்கான மக்களை சென்றடைந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதற்கான விவரங்களை கேட்டு வருகிறார்கள். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவரும் அமைச்சர்களும் இதுக்கு மறுப்பாக இதுவரை அறிக்கை வெளியிடவில்லை என்பதை நாங்கள் ஆதாரப்பூர்வமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இதை குறித்த எந்த விதத்தையும் எந்த விவாதத்திற்கும் மே 17 இயக்கம் தயாராக இருக்கிறது. எந்த அமைச்சரோடும் எந்த அரசியல்வாதி தலைவரோடும் நாங்கள் விவாதிக்க தயாராக இருக்கின்றோம். ஆக இதன் பின்னணியில் நாங்கள் சொல்லுவது என்னவென்றால், ரேஷன் கடைகளை மூடுவது, விவசாயிகளுக்கான மானியத்தை நிறுத்திக் கொள்வது, அது அரிசியிலிருந்து இங்கே கரும்பிலிருந்து பருத்தியிலிருந்து இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுக்குமான தானியங்களுக்குமான மானியம் நிறுத்தப்பட போகிறது என்பதை நாங்கள் இந்த இடத்துல வெளிப்படையாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போல அந்நிய கம்பெனிகள், அதாவது FDI என்று சொல்லக்கூடிய அந்நிய மூலதனத்தின் மூலமாக வரக்கூடிய சில்லறை வர்த்தக கடைகள் என்பது தமிழகத்திலும் திறக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக அரசு அதற்கு அனுமதி கிடையாது என்று சொன்னார்கள். ஆனால் வெயிட்ரோஸ் லண்டன் சூப்பர் மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய இந்த மல்டிநேஷனல் கார்பரேஷனுடைய அந்த சில்லறை வர்த்தக கடைகள் சென்னையிலே மூலை முடுக்கெங்கும் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இதை குறித்து எந்த அரசியல் கட்சி தலைவர்களும், அது திமுகவாக இருந்தாலும் சரி, அல்லது அதிமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, இவர்கள் பேசவில்லை என்பதை நாங்கள் பகிரங்கமாக இந்த கட்சிகளினுடைய நேர்மையை நோக்கி நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றோம். இதற்கு அடுத்தபடியாக இதை நோக்கிய தொடர்ச்சியான போராட்டத்தை மே 17 இயக்கம் அறிவித்திருக்கிறது. வருகின்ற சனிக்கிழமை இதற்கான முதல் கட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் துவக்குகின்றோம். அடுத்து வரக்கூடிய இந்தியாவிலிருந்து வரக்கூடிய எந்த அமைச்சருக்கும் எதிரான போராட்டமும், இதற்காக விவசாயிகளை சென்று சந்திப்பது, இங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை சந்திப்பது, உழைப்பாளிகளை சந்திப்பது, தொழிலாளர்களை சந்திப்பது, இவர்களை திரட்டுவதற்கான பணியிலே மே 17 இயக்கம் ஈடுபட்டிருக்கிறது. அனைத்து மக்களையும் திரட்டி இந்திய அரசை அம்பலப்படுத்துவதும், இதற்கு துணையாக இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளை அம்பலப்படுத்துவதும் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இதை தேர்தல் சமயத்திலே விவாத பொருளாக மாற்றாமல் திசை திருப்புகின்ற வேலையை பிரதான கட்சிகள், குறிப்பாக திமுகவும் அதிமுகவும் செய்து வருகின்றன என்பதை நாங்கள் பகிரங்கமாக குற்றச்சாட்ட விரும்புகின்றோம். இந்த இரண்டு கட்சிகள் பிரதான கட்சிகள். இவர்களுக்கு தான் டெல்லியிலே பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய கட்சிகள். இவர்கள் இதை குறித்து அங்கேயும் பேசவில்லை, இங்கே தேர்தல் பிரச்சாரத்திலும் அவர்கள் பேசவில்லை. ஆகவே இவர்கள் கூட்டு களவாணிகளாக இதில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றோம்.
நாளைக்கு மோடி வர போறாரு, தேசிய தலைவர்கள் எல்லாமே பிரச்சாரத்துக்கு வராங்க. நீங்க அவங்கள பார்த்து நேரில் சந்திச்சு இந்த கோரிக்கையை முன்வைக்க பார்க்க போறதா இருக்கீங்களா?
இப்ப நாளைக்கு சோனியா காந்தி வரும்பொழுது ஒரு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மோடி வருவதற்கு நாங்கள் இன்னும் பேசிட்டு இருக்கோம். அது குறித்தான எதிர்ப்புகளை பற்றி சக இயக்கங்கள் சேர்ந்து முடிவு செய்து நாளை நாங்கள் விரைவில் அறிவிக்க இருக்கின்றோம். அதற்கு அடுத்த நாள் நாளை வியாழன், வெள்ளி மோடி வருகையின் பொழுதான போராட்டம் ஏதேனும் இருக்கிறதா என்பதை பற்றி சக இயக்கங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு அடுத்த நாள் சனிக்கிழமை மாலை இதற்குரிய ஆர்ப்பாட்டத்தை வள்ளுவர் கோட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அனைத்து இயக்கங்களையும் நாங்கள் அழைத்திருக்கின்றோம், பொதுமக்களை அழைத்திருக்கின்றோம். இதற்கு ஊடகங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த பிரச்சனை குறித்து இந்திய அளவிலே முதல் பத்திரிகையாளர் சந்திப்பாக இங்கே நடந்திருக்கிறது. முதல் போராட்டமாக சனிக்கிழமை நடக்கக்கூடிய போராட்டமாக இருக்கிறது. இந்திய அளவில் நடக்கக்கூடிய முதல் போராட்டம், இதை அம்பலப்படுத்துகின்ற போராட்டம் என்பதை நாங்கள் உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆக இந்திய அளவிலே இந்த செய்தியை கொண்டு சேர்க்கக்கூடிய பொறுப்பும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்களாகிய உங்களுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த சமயத்திலே உங்கள் கவனத்தில் கொண்டு வர விரும்புகின்றோம். ஏனென்றால் தமிழக ஊடகங்கள் பல்வேறு செய்திகளை அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்திய அரசு செய்த இந்த அயோக்கியத்தனத்தை நீங்கள் அம்பலப்படுத்த வேண்டும் என்பதை மிக தாழ்மையோடு இந்த சமயத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். ஏனென்றால் ஊடகத்தை பல்வேறு பிரச்சனைகளை செயற்கையாக உருவாக்கி அதன் மூலமாக இந்திய அரசு திசை திருப்பி இருக்கிறது. ஆகவே அங்கே திசை திருப்பப்பட்ட ஊடகங்கள் உண்மையான பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனையை நோக்கி நீங்கள் கவனத்தை திருப்ப வேண்டும் என்று ஒரு மிக தாழ்மையுடன் அந்த வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம்.
சோனியா காந்தி இஷ்யூ எதுக்காண்டி நாளைக்கு ஆர்ப்பாட்டம்?
ஈழப்படுகொலையிலே சோனியா காந்தி என்பவர் சர்வதேச அளவிலே விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றவாளி. She's a criminal. அதான் எங்களுடைய கோரிக்கை. ராஜபக்சே எப்படி ஒரு குற்றவாளியோ அதே போல ஒரு கொலை குற்றவாளியாக நாங்கள் சோனியா காந்தி அறிவித்திருக்கின்றோம். அந்த அளவிலே இவர்களுக்கான கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் என்பது ஈழப்படுகொலையில் பங்கெடுத்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரை சர்வதேச அளவிலே விசாரிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையின் அடிப்படையில் இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை தந்தை பெரியார் திராவிட கழகம் முன்னின்று நடத்துகிறது. கோவை ராமகிருஷ்ணன், தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய தலைவர் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களுடைய தலைமையிலே அனைத்து இயக்கங்களும் மே 17 இயக்கம் இணைந்து இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கிறோம்.
உணவு பாதுகாப்பு சட்டம்னு ஒரு சட்டம் ஒன்று இருக்குங்க சார் மத்திய அரசு.
ஆமாம்,
இதன் மூலமாக தான் இந்த பொது விநியோக திட்டங்களுக்கு தேவையான இதெல்லாம் அதாவது இந்த பொருட்கள் எல்லாம் விநியோகம்.
இந்தியாவில் போடக்கூடிய எந்த சட்டமும் உலக வர்த்தக அமைப்பில் போட்டிருக்கக்கூடிய சட்டத்திற்கு ஒப்புதலாக இருக்க வேண்டுமே தவிர எதிராக போட முடியாது. உணவு பாதுகாப்பு சட்டம் போடப்பட்டது 2013க்கு பிறகு. அந்த சட்டம் இப்பொழுது நடைமுறையிலே கிட்டத்தட்ட இல்லை.
கடந்த 14 ஆண்டுகளாக இந்தியா வந்து இந்த ஒப்பந்தத்தை வந்து கையெழுத்திடலை. இப்போ இந்த ஒபாமா சந்திச்சு போனதுக்கப்புறம் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு ஏதாவது உள்காரணம் வந்து?
அதுதான் நான் உங்ககிட்ட முதல்ல சொன்னேன். ஜூலை மாதம் 16ஆம் தேதி அன்றைக்கு இந்திய அரசு ரொம்ப மிக உறுதியான முடிவை எடுத்தது. அந்த முடிவில் எங்களுக்கு உடன்பாடு உண்டு, நாங்கள் வரவேற்கின்றோம் அந்த முடிவை. ஆனால் அந்த முடிவை ஏன் நவம்பரில் மாற்றினார்கள் என்பதை பற்றி எதுவுமே சொல்லவில்லை, எதுவுமே சொல்லவில்லை. அந்த அந்த ட்ரேட் ஃபெசிலிட்டேஷன் ஆக்டில் கையெழுத்து போட மாட்டோம்னு உறுதியாக இந்தியா நின்னாக்க இந்தியாவுக்கு பின்னாடி 100 நாடுகள் நிற்கின்றன. 2ல் 3 பங்கு நாடுகளாவது அதை பற்றி கையெழுத்திட வேண்டும். அப்படி இந்தியா கையெழுத்திடலைன்னா இந்த நிச்சயமாக வரவே வராது, டெட்லாக் ஆகி போச்சு அது. அதுக்கப்புறம் போகவே இல்லை. ஒபாமா மோடி சந்திப்பிற்கு பிறகு உடனே ஒரு 15 நாளில் வந்து இந்தியா அதுகளை கையெழுத்து போட்டுடுறாங்க. ஏன் போட்டாங்கிறத பற்றி இதுவரைக்கும் சொல்லப்படலை. அப்போவே இதை பற்றி விமர்சனம் உள்ளாக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ வேற எந்த மாநிலங்களாவது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கா இந்த ஒப்பந்தத்திற்கு?
இந்த
இந்த ஒப்பந்தத்திற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய வேற மாநிலங்கள் ஏதாவது வெளிப்படையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கா?
இது பற்றி பெரிய அளவில் ஊடகத்தில் விமர்சிக்கப்படவில்லை என்பதுதான் ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. சில பெரிய அளவில் இருக்கக்கூடிய சில பத்திரிகைகள் இதை பற்றி தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கின்றன. மற்ற பத்திரிகைகள் அது ஒரு பெரிய சர்க்குலேஷன் இல்லாத, ஆனால் உண்மையாகவே மக்களுக்காக எழுதக்கூடிய சில பொலிட்டிக்கல் எக்கனாமிக் போன்ற பத்திரிகைகள் இதை எழுதுகின்றன. வேறு பத்திரிகைகளில் இது சாதகமாக, அமெரிக்காவுக்கு சாதகமான செய்திகளை மட்டும்தான் சொல்லுகிறார்கள்.
நீங்க தமிழ்நாடு இல்லாம இப்போ காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள்லயாவது அது வெளியே வந்திருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
வட மாநிலங்கள்ல இப்போ இந்த பெரிய உணவுக்கு கொடுக்க, நம்மளை தமிழ்நாட்டிலேயோ அல்லது தென் மாநிலங்களில் இருக்கிற அளவுக்கு பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் இல்லை இங்கே. இப்போ பீகார்லேயோ உத்தரப்பிரதேசத்திலேயோ எடுத்திங்கன்னா அந்த அளவுக்கு அது வலிமையாக இல்லை. கொஞ்சம் வளர்ந்த மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய மராட்டியம், அந்த மாதிரி தென்னகத்தில் இருக்கக்கூடிய 4 மாநிலங்கள் தான் இதில் பெருமளவில் இருக்குது. இதனால தான் இங்கே வறுமை என்பது ஒரு பெரிய அளவில் இல்லாமல் இருக்குது.
இது வரைக்கும் பொருள் வரல அப்படின்னு சொல்றீங்க.
சார், உலக வர்த்தக அமைப்பிலிருந்து இந்தியா வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால பொருளாதார வீழ்ச்சி எப்படி சார் எப்படி பாதிக்குமா?
வெளியே என்ன பொருளாதார வீழ்ச்சி என்ன வந்துடுங்கிறத அரசு தான் சொல்லணும். எங்களை பொறுத்த வரைக்கும் வராது என்பது தான்.
எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட் அப்படி வராது அப்படின்னு?
நீங்கள் உலக வர்த்தக அமைப்பில் இருக்கிறதுனால மட்டும்தான் இல்லை. இன்றைக்கி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று போடுறீங்க. இன்றைக்கி பிரணாப் முகர்ஜி வந்து நியூசிலாந்துக்கு போயிருக்காரு, பப்புவா நியூகினியாவுக்கு போய் பேசுகிறாரு, நான் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடுறேங்கிறாரு. ஆஸ்திரேலியா கூட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடுறாங்க, ஏஷியன் கண்ட்ரிஸ் கூட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடுறேங்கிறாங்க. இன்றைக்கி ஸ்ரீலங்கா கூட இந்தியாவுக்கு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய 378 பொருள்களுக்கு வந்து எந்த வரியும் கிடையாது. ஸ்ரீலங்காவில் இந்த வந்து இறக்குமதி பண்ணிக்கலாம், இங்கேருந்து அங்கே போகலாம். அது மாதிரி நிலைப்பாடெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது உலக வர்த்தகத்தில் அமைப்பில் இருந்து தான் பண்ணணும்னு அவசியமே இல்லையே. இந்தியா ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நாடு அல்ல.
நவம்பர் 14, 15 பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லண்டன் ஒயிட் ஹவுஸ் லண்டன் சொல்லிட்டு ஒரு இது வந்திருக்குது, சூப்பர் மார்க்கெட் ஒன்று இறக்கி இருக்கிறாங்க எல்லா இதுலேயுமே.
White House, White House.
ஸோ அது இப்போ சமீபத்தில் சென்னையில் கூட அது வந்து இதாக இருக்கிறது. ஸோ இதோட இது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதோட அக்ரிமெண்ட்ல எதுவும் அந்த மாதிரி ஸ்டோர்ஸ்லாம் இறக்கி அந்த மாதிரி வர்த்தகங்களை கொண்டு வர
ஸ்டோர்ஸ் நம்ம சொல்கிறது வந்து இன்னைக்கு பேசுகிறது வந்து விவசாயத்தை பற்றிய மையப்படுத்திய பொருள்களை பற்றி தான் பேசுகிறோம்.
இல்லை, இது ஒரு தொடர்ச்சி.
மற்ற குட்ஸுக்கு இருக்கக்கூடிய அக்ரிமெண்ட் ஏற்கனவே இருக்குது. மற்ற குட்ஸுங்கிறத, அதாவது விவசாயத்துக்கான அக்ரிமெண்ட்டு தான் இதுக்கான அடிப்படை. உணவுன்னு சொன்னால் விவசாயம் தானே, நிச்சயமாக விவசாயத்தில் வர்றதை தான் நம்ம சாப்பிட முடியும், வேறு எதையும் சாப்பிட முடியாது. அப்போது விவசாயத்திலேருந்து வரக்கூடியதுக்கான அக்ரிமெண்ட்டு தான் இத்தனை காலம் நீட்டப்பட்டிருக்கு. பொருள்கள் கொண்டு வருவதற்கும் போவதற்குமானதும் அது சர்வீசஸ், டெலிகம்யூனிகேஷன் மற்ற மாதிரியான இருக்கக்கூடிய விஷயங்கள், இன்சூரன்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய சர்வீசஸுக்கான இருக்கிற அக்ரிமெண்ட் ஏற்கனவே இருக்குது, அது நடைமுறையில் உள்ளுக்குள்ளே வந்திருக்கு. இப்போ விவசாயத்துக்கான அக்ரிமெண்ட்டை பற்றி தான் நாங்கள் இந்த டோஹா டெவலப்மெண்ட்டுங்கிறது விவசாயத்துக்கான அக்ரிமெண்ட்டை பற்றி மட்டும்தான். விவசாயம், விவசாய பொருட்களை கொண்டு வருவதும் அதற்காக சுங்க வரிகளை எடுத்துவதும் அதற்கு சுங்க சந்தையை திறந்து விடுவதும் தான் இந்த அக்ரிமெண்ட்டினுடைய அடிப்படை.
ஆதரவாக இருக்கிற 100 நாடுகள்ல வந்து எது குறிப்பிட்ட ஏதாவது நாடு வந்து இந்த உலக வர்த்தக அமைப்புல இருந்து வெளியில புறக்கணிச்சிருக்காங்க?
ஆதரவாக இருக்கக்கூடிய
இந்த 100 நாடுகள் ஆதரவாக இருக்குன்னு சொன்னீங்களா, அதுல வந்து குறிப்பிட்ட நாடுகள் ஏதாவது ஒரு சில நாடுகள் வந்து உலக வர்த்தக அமைப்புல இருந்து வெளியில வந்திருக்காங்களா, புறக்கணிச்சு?
அவங்க இந்தியா தான் இந்த முடிவு எடுத்து போகணும்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த ஃபுட் ஸ்டாக் ஹோல்டிங் நான் சொல்லியிருக்கிறது வந்து at least public stock holding for food security அப்படி தான் இருக்கிறது. அதை வந்து நாங்கள் ஃபுட் ஸ்டாக் ஹோல்டிங்னு உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதில் 2 நாடுகள் தான் மிக முக்கியமானது, மிக அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு சைனாவும் இந்தியாவும். சைனாவை பொறுத்த வரைக்கும் ட்ரேடு ஃபெசிலிட்டேஷன் ஆக்ட் வந்து ரொம்ப அவங்களுக்கு சாதகமானது, இந்தியாவுக்கு சாதகமானது இல்லை. இந்தியாவில் நம்ம கனிம பொருள்களை தான் ஏற்றுமதி பண்ணுறோம், இங்கேருந்து செய்த பொருள்களை ஏற்றுமதி பண்ணலை, நாம் ஒரு சந்தையாக தான் இருக்கோம். சைனாவுக்கு சாதகமான, ஆனால் ஃபுட் ஸ்டாக் ஹோல்டிங்கில் அவங்க இந்தியா கூட தான் நிற்கிறாங்க, இந்தியாவுக்கு பின்னாடி நிற்கிறாங்க. இந்தியாவை முன்னிறுத்தி தான் அவங்க பின்னாடி நிற்கிறாங்க. ஆரம்பத்திலிருந்து இந்தியா தான் அதற்கு வழிகாட்டியதாக இருந்திருக்கு. அது மட்டுமல்ல, 19/10/2014 2015 மோடி ஆப்பிரிக்கன் இந்தியன் சம்மிட் ஒன்று நடக்குது. 19/10/2015 புதுடில்லியில் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸுக்கும் இந்தியாவுக்குமான ஒரு சம்மிட் நடக்குது. அந்த சம்மிட்டில் மோடி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, டிடிஏ தோஹா டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்டிலிருந்து அதை காப்பாற்றாமல் நாம் எதையும் வெளியே விட்டு கொடுக்க மாட்டோங்கிற உறுதிமொழியை ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்க்கு கொடுக்குறார். ஆனால் அதுக்கு முடிஞ்சு 2 மாதத்துக்குள்ளாகவே இந்த ஒப்பந்தத்தில் இந்தியா ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறது.
சார், இந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளா கவர்மெண்ட் என்ன சொல்லுது?
இதில் நன்மைகள் இருக்கிற மாதிரி எங்களுக்கு எதுவுமே தெரியும்.
அவங்க தரப்பு சொல்லியிருப்பாங்க இல்லையா இதெல்லாம்?
ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரேடு விவசாய அக்ரிமெண்ட்டை பற்றி இது வரைக்கும் ஒன்றுமே பேசலை அவங்க. ஃபுட் ஸ்டாக் ஹோல்டிங் போனால் என்ன ஆகுங்கிறத பற்றி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசவில்லை. இன்றைக்கு ட்ரேடு ஃபெசிலிட்டேஷனுக்காக ஒரு கமிட்டி அமைக்க போகிறோம்னு நேற்றுக்கு பேசியிருக்காங்க. அதுபடி என்னென்னா, இந்தியா வந்து நிறைய ஏற்றுமதி ஆகும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி ஏற்றுமதி ஆகும், எப்படி வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொல்லலை. அவங்க இறக்குமதி பண்ணுறதுக்கான எந்தெந்த போர்ட்டில் எந்தெந்த நாட்டிலேருந்து என்னென்ன பொருள்கள் வருதுங்கிறத பற்றியெல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்கான ஒரு கமிட்டியை கொண்டு வர போகிறாங்க. ஆகையால் ட்ரேடு ஃபெசிலிட்டேஷனுக்காக மட்டும்தான் அந்த கமிட்டி இருக்கே தவிர இங்கே இருக்கக்கூடிய எங்களுக்கு வாய்ப்பு என்னங்கிறது அதில் எதுவுமே சொல்லப்படலை.
சார், இந்த டிஎஃப்ஐல வந்து இந்தியாவுக்கு என்னென்ன பாதகம் இருக்கு?
இந்தியாவுக்கு
என்னென்ன பாதகம் இருக்கு?
டிஎஃப்ஐங்கிறது உங்கள் சந்தையை வந்து முழுக்க திறந்து விட்டுறீங்க, மற்ற பொருள்களுக்கு திறந்து விடுறீங்க இல்லைங்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, விவசாயத்துக்கான பொருளை திறந்து விடுறீங்கிறது ஒன்று. இப்போ நான் சொல்கிறது என்ன பாதிப்புங்கிறது கடைசியில் கேட்டது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. இது வரைக்கும் சொன்னது நீங்கள் தெரிஞ்சுக்கலையோன்னு. என்னென்னா, உங்களுக்கு ஃபுட் ஸ்டாக் ஹோல்டிங்கை வச்சிக்க கூடாதுங்கிறது அக்ரிமெண்ட்டினுடைய முடிவு.
நீங்கள் இன்றைக்கி அரசாங்கம் வந்து உணவுப் பொருட்களெல்லாம் வாங்கி ஸ்டாக் வைக்கிறாங்கல்ல, அப்படி உணவுப் பொருளை வாங்கக்கூடாது, அதுக்கு ஒரு விலையை நீ நிர்ணயிக்கக்கூடாது. இப்போ கரும்புக்கு விலை நிர்ணயிக்கிறாங்க, நெல்லுக்கு விலை நிர்ணயிக்கிறாங்க, அதே போல் இப்போ கோதுமைக்கு விலையை நிர்ணயிக்கிறாங்க. இந்த மூணுக்கும் விலையை நிர்ணயித்து வாங்கினீங்கன்னா அது வந்து ட்ரேடை, வியாபாரத்தை வந்து பாதிக்குது. நீங்கள் ஒரு வியாபாரத்துக்குள்ளே நீங்கள் குறுக்கிடுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு மானியம் கொடுத்தீங்கன்னா அது உண்மையான விளைபொருளுக்கான விலை இல்லாமல் எங்கள் வியாபாரத்தை நீங்கள் குறுக்கிடுறீங்க. அது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், வணிகத்துக்கான அமைப்பு. ஆகையால் அரசாங்கம் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கு எந்த வழியிலையும் உதவி செய்து விடக்கூடாது, மானியம் கொடுக்கக்கூடாது, நிதி உதவி செய்யக்கூடாது. ஆனால் அமெரிக்காவில் இதை விட பல மடங்கு மானியங்கள் இருக்குது. அதை அவங்க குறைக்கிறதுக்கு தயாராக இல்லை. வளர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய மானியங்களை அவங்க குறைக்கிறதுக்கு தயாராக இல்லை. அது வேற ஒரு பகுதியாக நாங்கள் சொல்ல போகிறோம்னு சொல்கிறாங்க அவங்க. அதை பற்றி உலக வர்த்தக நிறுவனம் பேசுவது இல்லை. 2014 அமெரிக்காவில் ஃபார்ம் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு, இதுவரைக்கும் அமெரிக்கா சப்சைடிக்குன்னு செலவு பண்ணியிருக்கிறது 69 பில்லியன் தான். ஆனால் இப்போ 130 பில்லியன் செலவு பண்ண போகிறான். அதை பற்றி யாருமே பேசலை.